எப்பா அதுக்குள்ளே விடிஞ்சிட்டா? இப்போ தான் கண்ண சந்தனக்கா இருக்கு, அதுக்குள்ளே விடிஞ்சிட்டு. சாந்தி, ஏ சாந்தி. ஆ என்னக்கா? எந்திரி சாந்தி, விடிஞ்சிட்டு மணி 5:30 ஆயிட்டு. வீட்டுக்கு போய் இன்னும் சோறு குழம்பு கறியெல்லாம் வச்சு பிள்ளைகளை எழுப்பிவிடுன்னு பார்த்தியா? நேரம் ஆயிரும். எந்திக்கியா? 5:30 ஆயிட்டோக்கா. ஆமாம் சாந்தி, 5 மணிலேருந்தே அலாரம் அடிச்சிருக்கு, நான் பார்க்கவே இல்லை பத்தியா? 5:30 ஆயிட்டு. இனி போவோமா? ஆ போவோங்க்கா. ஏக்கா சின்ன பொண்ணு எழுப்பட்டா? ஏன்டா சாந்தி தூங்கட்டும், நம்ம போய் சோறுலாம் பொங்கண்டி இருக்கு, அதனால நம்ம எந்திக்கும். அவளுக்கு காலையிலேயே சோறு பொங்கணும்னு அவசியம் இல்லை பத்தியா? அவள் கொஞ்சம் மெதுவாக ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு போட்டும், பாவம் தூங்கட்டும். ஆ சரிக்கா. அப்போ மல்லியாக்காவை எழுப்பி சொல்லிட்டு போயிருமா? ஆ எழுப்போம். அவள் பொதுவாகவே 5, 5:30க்குலாம் எந்திரிச்சிருவா. இன்னைக்கு அசதியில் எப்படி தூங்கிட்டு கிடக்கா. மல்லியாக்கா, ஏன் மல்லியாக்கா? ஆ என்ன சாந்தி விடிஞ்சிட்டு அதுக்குள்ள? சரி நல்லா தூங்கிட்டேன். ரெண்டு பேரும் இருங்கம்மா, நான் ஒரு நிமிஷம் காப்பி போட்டு கொண்டாரேன். வேண்டாம் மல்லியா, நேரம் ஆயிட்டு பத்தியா, நீ வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டோம். சரசக்கா ஒரு மடக்கு காப்பி குடிச்சிட்டு போனோம்னா போய் தெளிச்செல்லாம் வேலை பார்க்கலாமாக்கா? நீ வேணா குடிச்சிட்டு வாம்மா, எனக்கு வீட்டுக்கு போய் நடந்து போவே வெக்கு வெக்குன்னு முடியாது. காப்பி வேற குடிச்சோமா எனக்கு ஒமட்டிக்கிட்டே வரும். நீ வேணா இருந்து குடிச்சிட்டு வா, நான் போயிட்டு வரேன்னு. இவா ஒருத்தி காலையிலேயே டென்ஷன் வாங்கிட்டு ஒரு மடக்கு காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போனோம்னா வேலை கடகடன்னு நடக்குமேனு சொன்னா ரொம்ப பானிப்பா. இவளுக்கு கண்டிப்பாக நம்மளும் குடிக்காம போகணும். சரி இப்போ சாந்தி உனக்கு மட்டும் ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டாரம்மா. ம் இவன் அவளுக்கு மேலே சொன்ன நேரம் என்ன, இந்நேரம் போயிருந்தானா போட்டே கொண்டு வந்திருக்கலாம். நல்ல நடிப்பாள்வம்மா. மல்லிகா அதெல்லாம் வேண்டாம்க்கா, நானுமே சரசக்காக்கு எந்திக்கே முடியாம உட்காந்துருக்கா பத்தியெல்லாம், அதனால தான் கேட்டேன். எனக்கெல்லாம் காலையிலே காப்பி குடிச்சு பழக்கம் இல்லை, நான் சாயந்தரம் மட்டும் தான் காப்பி டீ எதுவும் குடிப்பேன். சரிக்கா நேரம் ஆயிரும், நாங்கள் அப்படியே கிளம்புதோம். சின்ன பொண்ணு ஒரு 7-8 மணிக்கு எந்திப்பா. அவன் எந்திரிச்ச பிறகு ஒரு காப்பியை போட்டு கொடுத்து காலையில டிஃபன் எதுவும் கொடுத்து அனுப்பி வைங்க என்னக்கா? ஆ சரிம்மா. மல்லியக்கா போல நல்ல மனசுள்ளவ யார் இருக்க முடியும் உலகத்துல. சரி மல்லியா வாரோன்னே பார்த்துக்கோ. மணி 5:30 தானே ஆகுது, நீ சத்த தூங்கி ஏந்தி, நாங்கள் தான் உங்க தூக்கத்தை கெடுத்துட்டோம், சொல்லாம போகக்கூடாதுங்க தான் எழுப்புனேன். இல்லைக்கா இனி எந்திரிச்சு வேலையில பார்க்க வேண்டியதான், பிறகு தூங்கிக்கிடியது. சரி அப்போ நாங்கள் வாரோன்னக்கா. ஆ சரிம்மா பார்த்து போயிட்டாங்க. இந்த வளர்ந்து கிட்டவா ராத்திரி மல்லியா வீட்டில் தூங்க போகிறோம்னா சரி தூங்கி தொலைஞ்சிட்டு காலையில் எந்திரிச்சு வான்னு சொன்னேன். மணி 8:30 மணி ஆக போகுது, இன்னும் வர காணும். அப்படி தூங்கிட்டு தான் கிடக்காளா வேற என்னமும் செய்தாலான்னு தெரியலையே. கொஞ்சமாவது வீட்டை பற்றின யோசனை இருக்கா பேரு. 8:30 மணி ஆகும், அந்த பையன் பொண்ணு அரை மணி நேரத்தில் எந்திரிச்சு வந்துருவான். காலையில் அவன் வேலைக்கு போகணும். எந்த யோசனை இல்லாமல் எப்படி தான் அப்படி கிடக்காலாமோ? ஒரு 7 மணிக்காவது எந்திரிச்சு வராண்டாமா? அங்கிட்டு போறது சாந்தி எனக்கா இருக்கு. ராத்திரி சாந்தி அக்கா சரசக்கா சின்ன பொண்ணு எல்லாரும் அங்கே தூங்குதா தானே இவன் சொன்னான். அவன் என்ன தெளிச்சலால எங்கேயோ போயிட்டு வரா. கூப்பிட்டு இந்த நெட்டக்காளியை பற்றி கேட்போம் என்ன ஏதுன்னு. ஏ சாந்தி, ஓ என்ன சித்தி? ஏன் கொஞ்சம் இங்க வந்துட்டு போயேன். ஆ அண்ணா வாரேன் சித்தி. என்ன சித்தி என்ன இதிய? இருக்கேன் சாந்தி, எங்க போயிட்டு வர? நான் என் அவளை பள்ளியிடத்து வேலை ஏற்றி விட போனேன் சித்தி. அப்படியா, சரி சரி. காலையில் எத்தனை மணிக்கு வருவான்? கரெக்டாக 8:30 மணிக்கெல்லாம் வந்துடும் வண்டி. அதுக்குள்ள நம்ம சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி பிள்ளைகள் ரெடி பண்ணி அங்கே நிற்கணும். புளிய மரத்துக்கிட்ட வண்டியை கொண்டு வந்து நிறுத்துவோம். ஒரு 10 பிள்ளைகள் அங்கே சேருமா, அந்த அன்னைக்கு ஏற்றிட்டு போவான். நல்லதானே, நம்ம வீணா அலைய வேண்டாம். பிள்ளைகளை ஒத்தையில விடுவோம். இந்த காலத்தில் பயமா இருக்கு. வண்டியில் அனுப்பிவிட்டு அது வாட்டுக்கு போயிட்டு தங்கமா போயிட்டு தங்கமா வந்துடும். ஆமா, கூட 200 300 செலவழிய போகுது. அதனால என்ன இருக்கு, நம்ம பிள்ளைகளுக்காண்டி தான் சேர்த்து வைக்கிறது. அதுகளுக்கே செலவழிக்கலாம், சேர்த்து வச்சு என்னத்துக்கு? அவ்வளோதான், பேர என்ன செய்ய.
சோறெல்லாம் காலையிலே பொங்கி கொடுத்துட்ருவியோ? ஆமா சித்தி, ஒரு மணி நேரம் வேலை தானே, காலையிலேயே முடிச்சிட்டோம் வைங்களேன், நமக்கு நாள் பூரா நேரம் இருக்கும். ஒரு துணியெல்லாம் தச்சுக்கிடலாம், வீடை ஒதுங்க வச்சு மொழிக்கிடலாம் வச்சுக்கிடலாம், வீட்டில் உள்ள வேலையில கழிஞ்சிக்கிட்டு பத்தியலா. ஆமா, காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டா கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கும். சரி, என் வீட்டு நெட்டக்காளி நீ சரசு 3 பேரும் தான் மல்லியாக்கா வீட்டில் தூங்க போறதா என் மாமன் நேற்று என்ன சொன்னான். நீ என்ன காலையில 8:30 மணிக்குள்ள சோற பொங்கி அவளை பள்ளியிடத்துக்கே அனுப்பி விட்டுட்டா. என் வீட்டில் உள்ளவ இன்னும் வரவே காணுமே, என்னாச்சு? அவ எந்திரிச்சா தானே சித்தி வருவா. அவ இன்னும் கால் மேல கால் போட்டுல தூங்கிட்டு கிடக்கா. இன்னும் தூங்கிட்டு தான் கிடக்காக்கும். இப்போ எந்திரிச்சிட்டாளா என்னன்னு தெரியல சித்தி. ஆனா நாங்க காலையில 5:30க்கே எந்திரிச்சு வந்துட்டோம் பாத்தியலா. அப்பா அவ நல்லா தூங்கிட்டு இருந்தா, அதான் சொன்னேன். அப்போ இன்னும் வரலன்னா தூங்கிட்டு இருக்கான்னு தானே அர்த்தம். என்ன வேலையா பார்த்து முடிக்க போறா? அங்க ஒரு வேலையும் கிடையாது. நாங்க எந்திரிக்கலையே காலையில மல்லியாக்காவும் எந்திரிச்சிட்டாவ, இந்நேரம் எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிருப்பாவல. அதை சொல்லி இவளை நம்பி ஒன்றும் அவ கிடையாது. அவ காலம்பரையே எந்திரிச்சு கட்டுக்காரி இல்ல, 5 மணி 5:30க்கெல்லாம் எந்திரிச்சு அப்பவே வாச தூத்து தொளிச்சு அவளை வேலையும் கட்டும் சட்டுமா பார்த்துருவாள். இவளை நம்பி அவ இருப்பா. இவ இன்னும் காலை பொழந்துட்டு தூங்கிட்டு தான் கிடப்பான்னு நினைக்கேன் இப்போ. ஆமா சித்தி, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் காலையிலேயே அவளை எழுப்பலான்னு சொன்னேன் சித்தி. இந்த சரசக்கா இருக்கா பாருங்க, அவ தான் பாவம் தூங்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாவ பார்த்துக்கோங்க. இவன் என்ன பாவம், என்னத்தை வெட்டி முடிச்சுட்டான் இவளுக்கு தூக்கம். காலையில 5:30க்கு இவளை எழுப்பி நீங்க கூட்டு வந்திருக்கலாம்ல. பாரு, என் மாமன் இப்போ எந்திரிச்சிருவான். 9 மணிக்கு எந்திரிக்காம அவன் 10 மணிக்குள்ள அவன் ஆஃபீஸுக்கு போகணும், சாப்பாடு ரெடி பண்ணணும். கொஞ்சம் ஒரு 7 மணிக்காவது எந்திரிச்சு வரலாம்லாமா? அவளுக்கு நீங்க நல்ல தைரியம் கொடுத்து வச்சுட்டியே சித்தி. மாமியார்னா எந்த அளவுக்கு பயம் இருக்கணும் தெரியுமா? நாமெல்லாம் மாமியார்னா அப்படித்தான் பயந்து நடுங்குவேன். நீங்க என்னடானா அவளை 2 வார்த்தை பேசி அதோட விட்டுருதியா. இப்படி இருந்தா அவளுக்கு குளிர் விட்டு தான் போகும். இதுக்கு மேல என்ன செய்ய? அவளை அண்ணா கேள்வி கேட்டாச்சு, அண்ணா திட்டு திட்டியாச்சு, அவளை வேலை வாங்கியாச்சு, என்ன செஞ்சு திருந்த மாட்டுக்கால? நீங்க தான் இப்படி பேச ஏசம்னு சொல்லியே. அவ அங்க வந்து எவ்வளவு தைரியமா பேச தெரியுமா? என் மாமியார் நான் எவ்வளவு வேலை பார்த்தாலும் என்னை ஒரு வார்த்தை பாராட்ட மாட்டுக்கு வைக்க மாட்டுக்குன்னு எங்ககிட்டயே நேற்று நைட்டு புறம் பேசிட்டு கிடக்கா பாத்துக்கோங்க. அவ்வளவு தூரம் மாமியாரை பத்தி அப்படி ஏசுதாக்கா, எனக்குன்னா பிடிக்கவே இல்லை பாத்துக்கோங்க. இப்படி அடுத்த வீட்டுல வந்து ஒரு 4 பேர்கிட்ட நம்ம மாமியாரை பத்தி இப்படி பேசமேனு கொஞ்சமாவது தோண வேண்டாமா அந்த பிள்ளைக்கு? இவ என்ன மனுஷின்னு நினைச்சுக்கிட்டேன் சித்தி. நானும் இருக்கேனே இது வரைக்கும் ஆச்சு. என் மாமியாரை பத்தியோ என் வீட்டுக்காரரை பத்தியோ வெளியில ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பானா அது நமக்கு அசிங்கம் இல்ல, அதெல்லாம் சொல்லலாமா? நீங்க அப்படியெல்லாம் கெட்டவ கிடையாதான். ஆனா அவ வந்து இல்லாதது பொல்லாததெல்லாம் கலந்து உங்களை எப்படியெல்லாம் சொன்னா எல்லாரும் உங்களை கெட்டவளா நினைப்பாவளோ அப்படியெல்லாம் சொல்லுதா சித்தி. எனக்கு நான் நேற்று ஏன் தான் அங்க போய் இருந்தமோ நைட்டு. அப்படி நான் அவளை என்ன பண்ணணும்னு நேற்று நைட்டு பூரா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா உங்ககிட்ட. ஓ, நேற்று ராத்திரி பூரா இப்படி இருந்து பேசி பேசி தான் கடைசி வீட்டுக்கு வரது கூட அவளுக்கு எந்திரிச்சு வர முடியல என்ன? ஆமா சித்தி, கதை எங்களையும்லாம் தூங்க விட மாட்டுக்கு அவ கதை பேசுறதுல நிம்மதியா கண்ணு அசர முடியல. என் மாமியா அப்படி என் மாமியா இப்படின்னு 5 நிமிஷம் தூங்க விடாம புலம்பிக்கிட்டே இருக்கா சித்தி. எவ்வளவு நேரம் தான் நம்மளும் கேட்டுக்கிட்டே இருக்க முடியும்? எனக்கு நான் கோவம் அப்படி வந்தது. சின்ன பொண்ணு வாயை மூடு, என்ன இவ்வளவு தூரம் அந்த சித்தியை பத்தி பேச அப்படின்னு கேட்கலாம்னு நான் நினைச்சேன். சரி, நாளை பின்ன நம்ம வீட்டுக்கு அவ வர வேண்டியிருக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கு, நம்மளும் அவ வீட்டுல போய் ஒரு நல்லது கெட்டதுக்கு முகத்தை காட்ட வேண்டியிருக்கு. அப்படி இருக்கையில டக்குன்னு ஒரு முறவை முறிக்கிறது நமக்கு பிடிக்காது. அதான் ஒண்ணுமே சொல்லாம பல்ல கடிச்சிட்டு தூங்கிட்டே பார்த்துக்கோங்க.
ஏ கேடுகார நாலு முடி எப்படி வத்தி வைக்கா இல்லாது பொல்லாதெல்லாம்.
நான் இனி சொல்றதுக்கு என்ன இருக்கு? இனி என் மவனாச்சு அவளாச்சு, நம்ம வந்து நல்லதுக்கு தான் சொல்லுதோம். நான் போன பிறகும் அவ நல்லா இருக்கணுங்க தான் ஒரு சில விஷயங்களை நான் கொஞ்சம் கண்டிஷனா நடந்துக்கிட்டேன். அது அவளுக்கு பிடிக்காம இப்படி ஊர் ஊரா வீடு வீடா சொல்லிட்டு தெரியுமா நான் என்னத்தை கண்டேன். சரி, வருத்தப்படாதே சித்தி. நீங்களும் ஆரம்பத்திலேயே ஸ்டிக்கா பிடிச்சிருக்கணும் சித்தி. விட்டுட்டிய பத்தியில அதான் இப்ப கைக்குள்ள அடங்க மாட்டுக்கா. என்ன திட்டு திட்டியாச்சு சந்தி, இதுக்கு மேல என்ன செய்ய சொல்லுத? நமக்கு இதுக்கு மேல என்ன முடியும்? ஏன் சித்தி இதுக்கு மேல செய்யணும் எவ்வளவோ செய்யலாமே. ஒவ்வொரு வீட்டுல மாமியா மாதிரி என்ன வரத்து வரலுவோ, நீங்க இப்படி கேக்கிய?
அவளும் வருவாள்வோ, நமக்கு அப்படி மனசாட்சி இடம் கொடுக்க மாட்டேங்கல. இப்படித்தான் நல்லவளாவே இருக்க இருக்கதான் அவ உங்க தலையில மிளகா அரைச்சிட்டு போறா. என் வீட்டு பக்கத்துல அந்த பாக்கியக்கா இருக்காவ பாருங்க. ஏ அப்பா அவ மருமூளை என்ன பாடுபட்டுவோ தெரியுமா? யாரு பாக்கியமா? அவளை நல்லவன் எல்லாரும் சொல்லுவாவோ? ஆமா நல்லவன்னு சொன்னாவோ. சும்மா எவளாவது எனக்கையாவது கொளுத்தி போடுவா சித்தி. நான் பக்கத்து வீட்டுல இருக்கவா எனக்கு தெரியாதா? நீங்க எங்க இருந்துட்டு ஒருத்தி சொல்றதை கேட்டுட்டு அப்படியே அப்படித்தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. அவ சரியான ஆளு பாத்துக்கோங்க, பொல்லாதவா. ஒரு நாள் என் வீட்டுல குழம்பு வச்சுட்டேன் பாத்துக்கோங்க, கறி தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் வைக்கல. இவரு சாப்பிட வந்து உட்காந்துருக்காரு. ஏன் மாப்பிளைக்கு குழம்பு கறி வச்சா கூட்டு ஏதாவது ஒன்று வைக்கணும். அன்னைக்கு எனக்கு கெதியாவே இல்லை பத்தியெல்லாம் வைக்கவும் முடியல. சரின்ட்டு கொஞ்சோண்டு குழம்பு தாங்க கொஞ்சோண்டு கூட்டு தாங்கன்னு தான் போய் கேட்டிருக்கேன். என் வீட்டுல பொங்கவே இல்லை, பழைய சோறு தான் கிடக்குன்னு அனுப்பி விட்டுட்டாரு. சரி பொங்கி இருந்திருக்க மாட்டா, அதான் அப்படி சொல்லியிருப்பா. ஏன் சித்தி பொங்காதவா வீடு நமக்கு தெரியாதா? கறி குழம்பு வாசனை அப்படி மூக்க தொலைக்கி அவ இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்படியா? அவ அப்படிப்பட்ட ஆள் என்ன? ஆமாங்கம்ல, அவளாம் அவன் மருமூளை எப்படி வச்சிருக்கா தெரியுமா? ஒரு வார்த்தை அவன் மரும பிள்ளை எதிர்த்து பேசிச்சுன்னு வதிங்களே, அந்த அன்னைக்கு அவன் அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாளே. போ வீட்டை விட்டு போ, நீ என் மவன் கூட இருக்கக்கூடாது, மவன் கூட பேசக்கூடாது, உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அனுப்பி விட்டுருவா. அடுத்து அவ அம்மா அப்பா எல்லாரும் வந்து அழுது பெருக்கி அந்த பிள்ளைய கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போவோம். ஒரு 2-3 மட்டும் இப்படி நடந்துச்சு. அடுத்த தடவை அந்த பிள்ளை பேசவே இல்லை. என்ன பேசினாலும் வாயை பத்திட்டு நின்று குடும்பத்துக்கோங்க. இப்படி நீங்களும் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தீங்கன்னா அவளும் கொஞ்சம் அப்படி உங்களுக்கு கட்டுப்பட்டு இருந்திருப்பா. நீங்க ஃப்ரீயாவே விட்டுட்டியே, பிறவா அப்படி சிட்டா பறக்கத்தானே செய்வா. இப்ப என்ன செய்யணுங்க? அவளை என்ன செஞ்சாலும் அது திருந்தாத ஜென்மம்ல. திருந்தாத ஜென்மம்னு ஒண்ணுமே இல்லை சித்தி, நம்ம தானே திருத்தணும். நான் சொல்லிய மாதிரி செய்யுங்க சித்தி. இப்ப அவ தூங்கி எந்திரிச்சு கொட்டாய் விட்டுட்டு வருவா பத்தியா, உனக்கு இங்க இருந்து வாரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமானு கேட்டு ஒரு சண்டை இழுத்து அந்த அன்னைக்கு அவ பெட்டி படிக்கலாம் தூக்கி வாசல்ல எரிஞ்சு உங்க ஆத்தா வீட்டை பக்கம் போ அப்படின்னு துரத்தி விடுங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அவ வந்து நீங்க சொன்ன பேச்சுக்கெல்லாம் கேட்பா. ஐயோ நம்ம கொஞ்சம் வாய் பேசிட்டாலும் நம்ம மாமியார் நம்மள வீட்டுக்கு பத்தி விட்டுருவாளே, நம்மளுக்கு மான மரியாதை பெருமை அப்படின்னு நினைச்சு நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுட்டு உங்க கால் அடியிலேயே கிடப்பா சித்தி.
கால் அடியிலேயே கிடக்கணும். இப்ப பாரு கால் அடி எப்படி விழுதுன்னு பாரு. இவ்வளவு திமிரு இருந்தா என் கூட கதை பேசிட்டு இனி பேசவே நாலு முடி.
இப்படி விட்டு சின்ன பொண்ணு அடிக்காத, விட்டு விட்டுரு சின்ன பொண்ணு, விட்டுரு சின்ன பொண்ணு.
உன்னை அப்படியே இந்த 4 முடி அக்கானா பாருங்க. போயிட்டு வரீங்க அந்தால.
எம்மா
4 முடி எவ்வளவு திமிரு இருக்கு. ராத்திரி பூரா என் கூட சேர்ந்து கதை விட்டுட்டு
எம்மா
புறணி
எம்மா எம்மா அடிச்சு தள்ளிட்டாளே.
மிதிச்சோம்னா நாலு முடி இனிமே யாரை பத்தியாவது புறம் பேசுறத பார்த்தேன் அன்னையோட கழுத்தை நெரிச்சு கொண்டு விடுவேன். அந்த அன்னை மோத்துக்கு அந்த பிள்ளைகள் மோத்துக்காண்டி உசுரோட விடுதேன். என்னத்த நீங்க 4 முடிக்கிட்டே ஏதோ ஐடியா கட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. என்ன ஐடியா சொல்லுங்க பாப்போம், அது என்னன்னு கேட்கட்டும்.
யாத்தே அவளை அடிச்சு அதே வேகத்தோட நம்மளை தூக்கி வீசினா ஒரே வீச்சிலேயே செத்து போயிருவோம். எதுக்கு வம்பு, சிரிச்ச மேனிக்கு பேசிட்டு போயிட வேண்டியதான். மர்மோல அவ சொன்னதெல்லாம் நான் நம்பிட்டேன்னு நினைச்சிட்டியோ? அவ என்னெல்லாம் சொல்லுதானே இருந்து கேப்பமேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ யாரும் போல பத்தியா அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். மத்தபடி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ எப்ப வரியா வந்து வேலையை பாரு. என்ன நான் வேணா உள்ள போய் என்னமோ காய்கறி நறுக்கன்னா நறுக்கிட்டு இருக்கேன், நீ பின்னாடியே வா. என்ன மருமோல நான் போட்டா?
போங்க போங்க, பின்னாடியே வாரேன்.
ஆ சரி மருமோல, மெதுவாவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தை நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிடியே. ஏம்மா இவட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள இன்னும் முறைச்சிக்கிட்டு தான் இருக்கா. சிரிச்ச மேனிக்கு மூஞ்சிய மாத்திரனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரி நம்ம இங்க நிக்கவே வேண்டாம், உள்ள போயிருவோம்.
எம்மா எம்மா போயிட்டாளா? எப்ப ஏதில் ரூபா உடம்பே திருக்கி வச்சுட்டால. ஏம்மா இப்படி நவண்டு நவண்டு நான் எப்போ வீடு வச்சேர? பக்கத்து வீட்டுக்காரையெல்லாம் பார்த்துட்டு என்ன என்ன பல்வலா என்ன பதில் சொல்லன்னு தெரியலையே. குறுக்கு முழிச்சிட்டாளா இப்போ ஏதில் ஏறுவா?
எப்பா நல்லா விடிஞ்சிட்டு போலையே. ஏப்பா காலையிலேயே கலர் குருவிலாம் வந்து நிக்குது. ஏ குருவி, கலர் குருவி, குட் மார்னிங். உங்களை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, தொடலாமா? அது போக்கில் நின்றுட்டு இருந்தது. அப்படியே நீ கிட்டன்னு விட்டுருந்தா கூட பார்த்துட்டாவது இருந்திருக்கலாம். கிட்ட போனேன் பறந்தே போயிட்டு. அது சரி, குருவி விஷயத்துல மட்டுமா? இந்த மகாகிட்டையும் நான் தான் அன்னைக்கு ஃபோன் பண்ணி கிண்டலாக பேசணும்னு சொல்லியிருக்கே கூடாது. அப்படி சொல்லாமல் இருந்திருந்தா கூட பேசிக்கிட்டு இருந்திருப்பாளோ என்னவோ. இப்போ சொல்லவும் ஃபோன் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்கா. சரி, நம்பரை பார்த்துட்டு திரும்ப கூப்பிடுவான்னு நம்பிக்கை இருக்கு, கூப்பிடுதலான்னு பார்ப்போம். அப்படி இல்லாட்டா நேராக கடைக்கே போய் பார்த்துட வேண்டிதான். ஏ அப்பா, எல்லா இடத்துலையும் நல்லா வெயில் வந்துட்டா. மணி 10 மணி இருக்கும் போலயே. ஆமா, மணி 9:45 ஆயிட்ட. ரொம்ப நேரம் தூங்காம இருந்து எப்போ தூங்கணும்னே தெரியாம தூங்கிட்டோம். சரி, கீழே போவோம். அம்மா என்ன செஞ்சிட்டு இருக்காளோ? அப்பா வேற வாசலையே படுத்திருந்தாவே, எந்திரிச்சிட்டாவளா என்னன்னு தெரியல. போய் பார்ப்போம். கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. ஏம்மா?
வாசிதா எந்திரிச்சிட்டியா? போய் பழத்தை வச்சு குளிச்சுட்டு வா, அம்மா இட்லி எடுத்து வைக்கேன்.
ஆ சரிம்மா. அப்பா சாப்பிட்டாவளா?
அந்த ஆள் இப்போ தான் எந்திரிச்சு குளிக்க போனாரு. குளிச்சுட்டு வருவார்ல, வந்த பிறகு திம்பாரு.
அப்பா குளிச்சுட்டாவம்மா, சாமி கும்பிட்டுட்டு இருக்காவோ?
அப்படியா? ராத்திரி பூரா குடிச்சிட்டு குளிச்சுட்டு ஆட வேண்டியது, விடிஞ்சு எந்திரிக்கவும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு நல்லவங்களுக்கா நடிக்க வேண்டியது.
மல்லியா, ஏம்மா அப்பா தான் கூப்பிடுதாவே, நீ எதுவும் சத்தம் போட்டுட்டு இருக்காத, என்னன்னு கேளு. எத்தனை தடவை கூப்பிடுதேன், என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கியா?
எத்தனை தடவை குட்டியா? ஒரே ஒரு தடவை குட்டியா? என்னன்னு கேட்க முன்ன வந்துட்டியா? இப்ப என்ன?
அதான் உனக்கு என்னைய பார்த்தாலே ஒரு இலக்காரமா தானே இருக்கு.
உங்களால தான் நான் ஊர் பூரா கேவலப்பட வேண்டியதா இருக்கு.
ஏன் நீ அப்படி என்ன கேவலப்பட்டுட்டா என்னால?
பிறகு நேற்று லட்சுமி அக்கா வீட்டுக்காரோட சேர்ந்து குடிச்சு கூத்தடிச்சு வாசல்ல கிடந்ததெல்லாம் மறந்துட்டாக்கும். எனக்கு எவ்வளவு கேவலமா இருந்து தெரியுமா? ஒரு நல்ல நாள் திங்க நாளமா வீட்டுல ஒரு வேலை செய்யல. சரி சும்மா ஒரு மூலையில உட்காந்துட்டா இருக்கலாம்ல. மெனக்கட்டு கடைக்கு போய் குடிச்சிட்டு பாட்டிலோட படுத்து கிடந்தியா நேத்து. எவ்வளவு கேவலம் தெரியுமா?
நான் அப்படி குடிச்சிட்டு கிடக்க காரணமே நீ தானே. என்ன நீ மதிச்சு மனுஷனா நடத்தினா நான் ஏன் குடிக்க போறேன்?
என்னதே மதிக்கலாம் மதிக்கலாங்க. என்ன பூ மாலை போட்டு பிள்ளையார் கோயில்ல உட்கார வச்சா கும்பிட முடியும்? இல்ல ஊர்ல எல்லாரும் அப்படித்தான் புருஷனை ஏந்திக்கிட்டு கிடக்காள்வளா? உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு சாக்கு வேணும், அதுக்கு காரணம் நான் பேசிட்டேன், நான் ஏசிட்டேன், நான் மதிக்கலன்னு ஒரு சாக்கு.
நான் ஒன்னும் சாக்கு சொல்லல, உண்மையா தான். நான் உன்னைய கெட்டின பிறகு தான் இப்படி சீரழிஞ்சு போயிட்டேன். நல்லா தான் இருந்தேன்.
ஆமா, இவர் பெரிய பேலஸ் மகாராஜா, ரொம்ப கோட்டையில தான் கட்டி ஆண்டாரு. என்னைய கட்ட போய் தான் இப்படி குடி மூழ்கி போய் நிக்காரு.
ஏமா சித்த நேரம் சும்மா இருமா.
தேவையில்ல, அவர் குடிச்சிட்டு குடிச்சிட்டு மல்லாந்து கிடப்பாரு. அதுக்கு நானா காரணம்? நானா துட்டு கொடுத்து போய் குடிச்சிட்டு வான்னு சொல்லி உழைக்க காசை முழுசா எனக்கா நம்மகிட்ட கொடுத்துருக்காரா? அவருக்கு குடிக்கிறதுக்கு போக மீதியை தான் நம்மகிட்ட தருவாரு. அதையும் கொஞ்ச நாள்ல புடிங்கிட்டு போயிருவாரு. என் இடத்துல எவா இருந்தாலும் பேசத்தானே செய்வா.
சரி, அதை கொஞ்சம் அமைதியா தான் சொல்லம்மா. இப்படி நீங்க ஏசிக்கிட்டே கிடக்க போய் தான் அவளும் ஏதாவது பதிலுக்கு பதிலு பேசாவோ சண்டையில போய் முடிய போகுது.
முடியட்டும், எனக்கு என்ன? நான் மட்டும் இவர் என்ன பாடுபடுத்தினாலும் வாயை பொத்திக்கிட்டே இருக்கணுமோ? எனக்கு ஒன்றும் அப்படி வாயை முடிட்டே நிற்கணும் எந்த அவசியமும் கிடையாது. நேற்று குடிச்சிட்டு வந்தது தப்புன்னு ஒரு வாயில வருதான்னு பாரு. நீ தான் காரணம் நான் தான் காரணம்னு யார் மேல பழைய தூக்கி போடலாம்னு அலைதாரு.
ஏப்பா நான் சொல்றேன்னு நினைக்காதியப்பா, இத்தனை வயசுக்கு அப்புறம் இப்படி குடிச்சிட்டு கிடக்கிறது நல்லா வாப்பா இருக்கு. எத்தனை நாளைக்கு தான்ப்பா அம்மா மத்தவங்க முன்னாடி ஒரு மாதிரி அசிங்கப்பட்டு குச்சப்பட்டு நிப்பா. நேத்து நீங்க குடிச்சிட்டு படுத்து கிடக்க பார்க்க எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. மத்தவ யாரும் எதுவும் அம்மாட்ட சொல்லல, ஆனா எங்களுக்கா மனசு உறுத்துதுல்ல. நானும் இனி குடிக்கவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா மனசு கஷ்டமா இருக்கும்போது தன்னால குடிக்க தோணுது பாத்துக்கோ.
மனசு கஷ்டமா இருக்கிறதுக்கெல்லாம் குடிக்கணும் அப்படின்னா முதல்ல பொம்பளையில தான் நிறைய குடிக்கணும். உங்களை மாதிரி ஆம்பளையெல்லாம் கட்டி சீரழி இருக்கு.
ஏம்மா நான் பேசிட்டு தானம்மா இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இரேன். எப்பா இனிமே குடிக்காம இருக்க பாருங்கப்பா. ஆ சரில, இனிமே நான் குடிக்காம இருக்க பாக்கேன்.
அடே அப்பா, அப்படியே திருந்திருந்த மாதிரி தான் பேசுவாரு.
நான் தான் சொல்லிட்டேன்னா இனிமே திருந்த பக்கம்னு எனக்கு ஒரு 4 இட்லி எடுத்து கொண்டு வா. கொஞ்சம் அசந்தா பேசிக்கிட்டே இருப்பாவோ அம்மை மவனும்.
பாத்தியால கொஞ்சம் மாதிரி திருந்தின மாதிரி பேசிட்டு போறாரான்னு பாரு.
சரி விடுமா, அவ அவ்வளவுதானே ஆயிட்டாவோ. நம்மளும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, திருந்துதேன் திருந்துதேங்காவோ, கடைசி திருந்த மட்டுக்காவோ. இனி பேசி பிரயோஜனம் இல்லை. போய் சாப்பாடை வை. சாப்பிடாம வேற இருக்கவ பத்தி அவ கூட கொஞ்சம் கோவம் அதிகமா வரும் பசியில. நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுதேன். அவளுக்கு முதல்ல சாப்பாடு வச்சுட்டு நீயும் சாப்பிடு.
ம் சரி மக்களே.
ஆ வேலையெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? நான் ஒரு 10 நிமிஷம் அவங்க வீட்டுல இருந்து வரதுக்கு. சரி சரி பாத்துக்கோங்க, நான் வரேன். ஏம்மா.
என்னப்பா?
ஏம்மா ஒரு மாதிரி படுத்திருக்கா, ஒண்ணும் பேசாம? உடம்புக்கு எதுவும் தெரியல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, குறுக்கு வலிக்க மாதிரி இருக்கு, அதான் சித்த படுப்புமேனு படுத்திருக்கேன்.
காலையில சாப்பிட்டு மாத்திரை போட்டியாம்மா?
போட்டேன்ப்பா. என்ன மாத்திரையை போட்டாலும் இந்த மூட்டுக்கால் வலியும் கேட்க மாட்டேங்குது, இந்த குறுக்கு வலியும் கேட்க மாட்டேங்குது பார்த்துக்கோ.
ஆஸ்பத்திரி என்ன போயிட்டு வருமாம்மா?
வேண்டாம்ல, கொஞ்ச நேரம் படுத்து இருந்துச்சோம்னா சரியா போயிடும். அம்மா பிள்ளை எந்திரிச்சிட்டாலாம்? நேற்று ஆஸ்பத்திரி கூட்டு போனியா, என்ன சொன்னாங்க? நீ வரங்காட்டி நான் மாத்திரை போட்டிருந்தேன் பாத்தியா, கண்ணு அசந்துட்டு.
ஒன்றும் இல்லம்மா, சாதாரண காய்ச்சல் தான். தூங்கி எந்திரிச்சா சரியாயிரும்னு மாத்திரை மருந்து கொடுத்து ஊசி போட்டாங்க. இன்னும் தூங்கிட்டு இருக்கா, எந்திக்கல.
சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். பிள்ளை என்னைக்கு கடைக்கெல்லாம் கூப்பிடாத, ஒரு 2 நாளைக்கு அவன் நல்லா வீட்டிலே இருக்கட்டும். என்ன?
ஆ சரிம்மா.
ஏங்க என்னங்க காப்பி?
ஏம்மா காப்பி குடிக்கம்மா?
வேண்டாப்பா, நான் இப்பதான் காப்பி குடிச்சிட்டு மாத்திரையும் போட்டேன்.
விஜய் பிள்ளை எந்திரிச்சிட்டாளா?
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் தூங்கிட்டு இருந்தா, இப்போ எந்திரிச்சிட்டாலான்னு தெரியல, போய் பார்க்கேன். ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல, நல்ல தூக்கம். மணி எத்தனை இருக்கும்? ஏ அப்பா, மணி 11:15 ஆயிட்டா. நிறைய மிஸ்டு கால் வந்திருக்கு. இது அந்த ஃபோன் பேசினவன்? ஃபோன் பேசினவன் இல்லை, இவன் நம்பர் தான். 2-3 மட்டும் ஃபோன் அடிச்சுட்டு போக போலையே. நான் வேற நேற்று உடம்பு சரியில்லைன்னு ஃபோனே பார்க்காம இருந்துட்டேன். பாவம், ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு நான் எடுக்கலன்னு உடனே என்ன நினச்சாவளோ தெரியல. இப்போ ஃபோன் பண்ணி பார்ப்போமா? இங்கே வச்சு ஃபோன் பண்ண வேண்டாம், மாட்டிக்கிடுவோம். கடையில் வேணா போய் ஒரு மிஸ்டு கால் கொடுத்து பார்ப்போம். ஏட்டி எம்மா, ஏட்டி இப்போதானே கண்ணை முழிச்சிருக்க, எந்திரிச்ச உடனே போனா? இந்த போனால தான் உனக்கு இப்படி கெதி இல்லாம போயிருக்கு. போனை பார்த்து பார்த்தா உடம்பு சரியில்லாம போயிட்டு. ஏம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, காலு கடியில ஃபோன் கிடந்தது, அதான் எடுத்து பார்த்தேன் சும்மா. அப்படியா, நம்பிட்டேன். போன கொண்டா.
ஏம்மா ஏம்மா போனை பிடிங்கி வைக்கா? அது இப்போ எதுக்கு உனக்கு? காய்ச்சடிக்க நேரத்தில் எடுத்துக்கிட்டு போன நோண்ட பாரு. எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடு. அது போக இந்த காய்ச்சல் குணமா வரைக்கும் போனே தொடக்கூடாது நீ. ஏம்மா காய்ச்சடிக்கிறதுக்கும் போனுக்கும் என்னம்மா சம்பந்தம்? அதுக்கு ஏம்மா போனை பிடிங்கி வைக்கா? ஆமா, இதை பார்த்து பார்த்து உனக்கு காய்ச்சல் வந்திருக்கும். ஒரே அடியா போனுக்குள்ளேயே தானே இருக்க, அதனால தான் தலைவலி. இம்மா ஏம்மா இப்படி பண்ணியா? துறப்பட்டி எந்திரிச்சு போய் பல்ல உட போ. இன்னைக்கு பூரா நீ போனே தொடக்கூடாது. ஏம்மா நான் பிறகு கடைக்கு போகணும்ல, அப்போ போன தேவைப்படும்ல எனக்கு. கடைக்கு போக போறியா? இந்த உடம்பு வச்சுக்கலாம் நீ போக வேண்டாம். நேற்று எப்படி நெருப்பா கொச்சுதுன்னு எங்களுக்கு தானே தெரியும். அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். 2 நாளைக்கு நீ கடைக்கு போனா எங்கேயும் போண்டா, வீட்டுல கடை. எம்மா எம்மா எந்திரிச்சு பல்ல உடச்சிட்டு திங்க வாட்டி. ச்சே, இந்த அம்மா வேற. எப்பா
மக்களே எந்திரிச்சிட்டியா? உடம்பு இப்ப பரவாயில்லையம்மா?
ஆ பரவாயில்லப்பா, உடம்பு வலிலாம் இல்லை இப்போ. கெதியா இருக்கியாட்டி? ஆ சரியாயிட்டாச்சு, நல்லா தான் இருக்கேன்.
மக்களே சீக்கிரம் போய் சாப்பிட்டுட்டு மாத்திரைகள் எடுத்து போடுமா. இன்னும் 3 நாளைக்கு தொடர்ந்து டாக்டர் மாத்திரை போட சொல்லியிருக்காரு. இல்லாட்டா திரும்ப வந்தாலும் வந்துருமா காய்ச்சல்.
ஆ சரிப்பா. எப்பா அம்மா என் போனை வாங்கி வச்சுட்டு தர மாட்டுக்கப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, என் போனை வாங்கிட்டாங்க.
சரி நான் மீட்டு வாங்கி தரேன். விஜயா, ஏ விஜி, பிள்ளைகிட்ட போனை குடி விஜி, பிள்ளை கேக்குல்ல.
என்னங்க? எதுக்கு அதை நோண்டிட்டே கிடக்கக்கா? அதை பார்த்துக்கிட்டே இருப்பா. பல்ல தேய்க்க மாட்டா, திங்க மாட்டா, தூங்க மாட்டா, ஒண்ணுமே செய்ய மாட்டா. கெதி இல்லாத நேரத்துல நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போட்டு செத்து தூங்கி எந்திரிச்சாதான் உடம்புக்கு நல்லா இருக்கும். இவன் அந்த போனை கையில வச்சிருந்தானா அதோட அப்படியே இருந்துக்கிடுவா, வேற ஒண்ணுமே செய்ய மாட்டா. அப்படிலாம் இல்லைன்னா உனக்கு நான் போனை கையில வச்சிருந்தாலே வயிற்றுச்சலா இருக்கும். எப்படா அதை என்கிட்ட இருந்து புடுங்கலான்னு பாப்பா. இப்ப இது ஒரு சாக்கு உனக்கு. ஆமாட்டி அப்படின்னே வச்சுக்கோ. போனை பார்த்து இப்ப என்னத்தை கிழிக்க போற? பெசாட்டி சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு போய் தூங்கு. பிறகு நான் கடைக்கு போகணும்ல. அதான் அப்படியே சொல்லிட்டோம்லாட்டி, இன்னைக்கு கடைக்கெல்லாம் போக வேண்டாம்னு 2 நாள் வீட்டுல கடை, ஒரு பக்கம் போக வேண்டாம், மறுபடியும் இழுத்து வச்சிடாத. இப்ப பாருங்கப்பா, கடைக்கு போக வேண்டாம்னு சொல்லியா அம்மா?
ஆமா மக்களே, நீ கடைக்கெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். 2 நாளைக்கு வீட்லயே ரெஸ்ட் எடு. என்ன
இப்ப எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நேற்று ஒரு நாள் தான் கொஞ்சம் கெதி இல்லாம இருந்தது, அடுத்து சரியாயிட்டுல நான் வாரேன்ப்பா கடைக்கு.
வேண்டாம் மக்களே, அந்த மாத்திரை வேக இருக்க வரைக்கும் நல்லா இருக்க மாதிரி உனக்கு தோணும். ஒரு 3 நாளாவது தொடர்ந்து மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமும் உடம்புக்கு ஒண்ணும் இல்லைன்னு வையேன், அப்ப வானே. இப்ப நீ வெயிலுக்குள்ள அங்கங்கேயும் அலைஞ்சு வையேன், மறுபடியும் உச்சி குத்து தனக்கா இருக்கும், மேல்கள்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும் பாத்துக்கோ.
ஏட்டி ஆமா, இப்பவுமே கடைக்கு போறோம்ட்டு நிக்காத, பெசாட்டி வீட்டுல கடை. பதுமட்டி எல்லாரும் சொல்லியாச்சு. எப்பா
உனக்கு நல்லதுக்கு தானே மக்களே சொல்லியும். அப்பா மட்டும் கடைக்கு போயிட்டு வரேன் என்ன, நேராவது நான் கிளம்புதே, நீ ரெஸ்ட் எடு சரியா? எம்மா நான் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரில, பார்த்து போயிட்டு வா.
விஜயா வாரேன் என்ன, பிள்ளைய பாத்துக்கோ.
ஆ சரிங்க, மத்தியானம் போனால் சாப்பாடு அங்கே கொண்டு வந்து தந்துட்டா?
வேண்டாம் விஜயா, நான் கடையில இருந்து ஆள் யாரையும் அனுப்புறேன், கொடுத்து விடு சரியா?
ஆ சரிங்க, அப்படியே பண்ணிடுவோம்.
சரி மக்களே, அப்பா போயிட்டு வரேன் என்ன?
ம் சரிப்பா. ஏட்டி என்னம்மா, போ போய் பல்ல தேய்னா டிஃபன் எடுத்து வைக்க வந்து சாப்பிடு, இருந்தே கெடுக்காத. நேரத்துக்கு மாத்திரை போடாட்டா மறுபடியும் கிறக்கமாயிர போகுது. சரிம்மா நான் வாரேன் போ. என்ன சொன்னாலும் ஒரு அலுப்பு தட்டிக்கிட்டு தான் பேசுவா. எட்டி ஆச்சி வேணா எதுவும் கசாயம் வச்சு தரட்டாட்டி? ஒண்ணு வேண்டாம், உன் சுவாலிய பாரு. உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன், கசாயம் குடிச்சேன்னு வையேன் இன்னும் மருந்து மாத்திரையே போடாமலும் கூட கேட்டுக்கணும். ஏச்சி வேண்டாம் டம்ளா வீடு மனுஷி இருக்க தலைவலி தெரியாம உள்ள என்ன வரத்து வருது. செத்த தூங்குவோம். சே நேத்தவே 2-3 மட்டும் ஃபோன் அடிச்சிருக்காவ, நான் எடுக்காம விட்டுருக்கேன். இன்னைக்கு இப்போ ஃபோன் பண்ணான்னு பார்த்தா அம்மா போனை பிடிங்கி வச்சுக்கிட்டா கடைக்கும் போகக்கூடாதுட்டாவோ. இப்போ எப்படி நான் உங்கள்கிட்ட பேசுவேன், என்னன்னு சொல்லுவேன்? என்னை எதுவும் தப்பா நினச்சிக்கிட கூடாதே.